நான் இப்ப வந்து வெள்ளையாக போறேன். எப்படி வெள்ளையா இருக்கேன்னு இப்ப நீங்களும் பாருங்க.
பொத்தி பொத்தி வளர்த்த புள்ள மேகலை, அதனால அதுக்கு வெக்க விட்டு போகல.
எவ்வளவு அழகா இருக்கேன்னு பாத்தீங்களா?
எது அழகா? பன்னியும் தவளையும் சேர்ந்த மாதிரி ஒரு மூஞ்சி. பேய பார்த்து பயப்படாதவங்க கூட உன் மூஞ்சிய பார்த்து பயந்து செத்தே போடுவான் மனுஷன்.
நீங்களும் இந்த மாதிரி அழகாகணும்னா என்ன கமெண்ட் பண்ணுங்க.
என்ன சார்
ரொம்ப பேசுற, வாயிலே அப்படி போட்டா தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.
இருக்கட்டும். விரட்டு விரட்டுன்னு விரட்டி வரானே. தினம் காலையில காலையில இவனால 5-5 கிலோமீட்டர் ஓட வேண்டியிருக்கே.
அத்தி பூத்த மாயம் போல
உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது 5 நிமிஷம் கிடையாது, 110 கிலோ வெயிட் தூக்குறதெல்லாம்.
இந்த பசங்கள்லாம் ஆன்டி பின்னாடி சுத்துற மாதிரி இந்த பொண்ணுங்கள்லாம் அங்கிள் பின்னாடி சுத்துறாளுங்க. அதே மாதிரி இந்த பொண்ணுக்கு ஒரு வசமான ஒரு சொட்டை சிக்கிருக்கான்னு நினைக்கிறேன்.
அதை கேட்டுக்கிட்டு சும்மா வாயை பொத்திட்டு உட்காந்துருக்கணும்.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது.
யாரா அவன்? இதத்தானே காலையில இருந்து கேட்டுக்கிட்டு இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறான்.
நாடு விட்டு நாடு வந்து படிக்க வந்த இந்த வெள்ளைக்கார பையன் கூட ரீல்ஸ் பண்ணிட்டு சுத்துறான். ஏன்டா டேய், அந்த அளவுக்காடா இவனெல்லாம் கெடுத்து வச்சிருக்கிய?
ஆள் தெரியல போட்டு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
என்ன படம் நல்லா இருக்கு, நல்லா இருக்குனாங்க, உலகம் ஃபுல்லா பாக்குறாங்க. என்ன அவ்வளவு ஒண்ணும் தெரியல, நமக்கு என்னடா நமக்கு பிடிக்கலையா? அப்பா என்ன மேட்டர் இது?
இதுவாடா நல்லா இருக்குன்னு சொன்னியே. இந்த பாட்டோட லிரிக்ஸ் வந்து சத்தியமாக யாருக்குமே புரியாது. டான்ஸும் மயிறு மாதிரி தான் இருக்குது. அந்த எல்லாரும் சேர்ந்து குரூப்பாக ஆடினது மட்டும் தான் கொஞ்சம் நல்லா இருக்குன்னு சொல்லலாம். மற்றபடி யார் தனித்தனியாக ஆடினாலும் மயிறு மாதிரி தான் இருக்குது இந்த டான்ஸு.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
டேய், எவன்டா சத்துணவு கூடத்துல வேலை செய்யற ஆயா யூனிஃபார்ம் கொடுத்தது? போடி.
இப்பெல்லாம் வாழணும். சும்மா இப்படி பயந்துகிட்டே இருந்தோம்னு வச்சுக்க, வாழ்க்கை உன்னை செஞ்சிடும். நீ வாழ்க்கைய செய்யணும்டா.
இந்த ஆண்டியோட டான்ஸ், இந்த ஆண்டியோட கலர்லாம் பார்க்கும்போது திவ்யா கலச்சி தான் ஞாபகம் வருது. ஒருவேளை திவ்யா கலச்சிக்கு சொந்தக்காரியா இருக்குமோ? ஒருவேளை திவ்யா கலச்சிக்கு அம்மா கூட இருக்கலாம். நான் முன்ன பின்ன அவிய அம்மா பார்த்ததில்ல.
எப்படி சார் நீங்க வாங்க ஒரு வாங்க, ஏன் பயப்படுறீங்க? வாங்க, நான் அடிக்கல மாட்டேன், வாங்க.
வெட்டணும், அசத்தலா வெட்டணும்.
செஞ்சுட்டா போச்சு.
பேக் சைடு ஓகே, முகத்தை பார்த்து முடிவு பண்ண வேண்டியதா நம்ம வேலை.
என்ன
ஆக போகிற வயசுல எந்த மாடலில் கலராக கட்டலாம்னு யோசிக்கிறத விட்டு போட்டு இந்த கிழவி ஹேர் கட் பண்ணிட்டு யாரை மடக்க போறா 80 வயசுல?
உனக்கு உண்மை தெரிஞ்சு போச்சு, உன்னை விடக்கூடாது. இன்னொரு பாயாசத்தை போட்டுற வேண்டியது.
என்ன கேக்குற சாமிய 100 சென்மம் கூட போதுமா?
நீ ஊருக்கு கிளம்பு. கிளம்பு.
நமக்கு போதுமா வேற வர ஏதும் கேப்பமா?
நீ என்ன கேட்ட?
ஏண்டா டேய், உன்னை பார்க்கும்போதே கஞ்சா குடிக்க மாதிரி தான் இருக்கு. உனக்கெல்லாம் எதுக்குடா 100? உனக்கெல்லாம் 25 பெரிய விஷயம். 25 வருஷம் மட்டும் கேளு.
இங்க வா.
முறிச்சு போடுறதுக்கு நான் ஒண்ணும் முருங்கை மரம் இல்லடா, ஆலமரம். பார்த்தா இன்னைக்கு ஆட்டமும் புதுசு, ஆடுகளமும் புதுசுடா.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
வாங்கடா, ஒத்தை கொத்தை பாலத்தை தான் நிக்கிறேன். திருப்பரங்குன்றம் பாலத்துல தான்.
உனக்கு என்னப்பா, நீ பைத்தியம், நீ என்ன வேணாலும் சொல்லுவ, நாங்க எப்படியா?
இந்த கிரி படத்துல வடிவேலுக்கு அக்கான்னு ஒருத்தி இருப்பா. ஆனா கடைசி வரைக்கும் அக்காவை காமிக்க மாட்டானுங்க. அதே மாதிரி தான் இந்த தற்குறிக்கு எனிமின்னு ஒருத்தன் இருக்கான். அந்த எனிமி யாருன்னு கடைசி வரைக்கும் காமிக்க மாட்டான்.
ஐயோ சாமி, இவன் வேற. ஏய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
முட்டை மாதிரி ஷைனிங்கா இவ்வளோ வெள்ளையா இருக்காங்க யாரா?
சப்பா முடியல, கொசு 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 வர ஆரம்பிச்சு.
இது உண்மையாவே ரீல்ஸ் வீடியோ தானா இல்லாட்டா முடிய வச்சு ஏதாவது ஆட் எடுக்காங்களா? அந்த பொண்ணு ஏதாவது ஷாம்பு கையில் வச்சிருக்கா பாருங்கப்பா, ஒரே முடியே தூக்கி காமிச்சிட்டு இருக்கு.
ரீல்ஸ் வீடியோ அப்படிதாம்மா இருக்கும்.
அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படி இருக்கத்தான் செய்யும்.
அண்ட் வைரமுத்து டஸ் அவர் எல்லா சிங்கர்ஸ்க்கும் கால் பண்ணி இந்த மாதிரி.
பொறுத்து நில்றா.
I'll tell you the dialogues also. அம்மா, உங்க வாய்ஸ்ல ஒரு காமம் இருக்குமா?
கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையங்கிலி மாலை?
வைரமுத்து உண்மையாவே சொல்லியிருக்க மாட்டாருன்னு நீங்க நினைச்சினா இந்த வீடியோ பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு கன்ஃபார்ம் ஆகும்.
Smile is very nice. அது ரொம்ப பொருத்தம்.
பொம்பளை சோக்கு ஏண்டா? மானம் கெட்ட பல.
உங்க சிரிப்பு ரொம்ப அழகா இருக்குன்னு சொன்னோன்னே வைரமுத்தை அவங்க திரும்பி கூட பார்க்கல. போடா மயிறு, நீ எதுக்கு சொல்றேன்னு அவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கு.
என்ன நம்ம பேசுவே பேசுறா ஏதாவது பேசுறா. என்னடா அப்படி முறைக்கிற? என்ன முறைக்கிற?
உங்க வாய்ஸை கேட்டு நான் பைத்தியமாயிட்டேமா. உங்க வாய்ஸ் மேல ஒரு காதல் ஏற்படுதுமா.
டேய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜ காஜு மச்சி நீ.
போன்ல இந்த மாதிரி பேசிட்டு சொல்றாரு, வீட்டுக்கு வாமா, உனக்கு ஒரு பரிசு கொடுக்கணும் அப்படின்னு. நான் தனியா போல பாட்டியை கூட்டிட்டு போனேன். பரிசு கொடுக்கணும்னு சொன்னீங்களாமே, அந்த ஆள் பரிசுக்கு ரெடியே இல்ல. தொடறதுக்காண்டி தான் என்ன கூப்பிட்டாரு. பரிசுன்னு ஒண்ணு பதறிட்டாரு. பின்னாடி போய் வீட்ல இருந்து 2 ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு. தொடறதுக்காண்டி தான் என்ன கூப்பிட்டாரு. பரிசுன்னு ஒண்ணு பதறிட்டாரு. பின்னாடி போய் வீட்ல இருந்து 2 ஷாம்பு பாட்டில் எடுத்து கொடுக்குறாரு.
இவரு பேர் தான் வைரமுத்தான். வைரமுத்துன்னு இருக்கிற பேரை மாத்தி காமமுத்துன்னு வச்சிருக்கலாம். நாய் என்ன வேலை பார்க்குது?
இவனை இப்படியே விட்டா ஊர்ல இதே பண்ணிட்டு தெரியுமா? பேசாம இவனுக்கு காலை கிடைக்காம மாதிரி காய அடிச்சு விட்டுருங்க.
இருந்தாலும் உங்க கல்யாணத்துக்கு வந்துட்டு வர முடியலங்கிறதுனால நான் இப்பயே உங்களுக்கு ஒரு gift கொடுக்கலாம்.
என்ன கிஃப்ட்? கொடுங்க கொடுங்க.
எடுக்கடா எடு.
பயந்துடக்கூடாது.
போல எனக்கு தெரிஞ்சு
இருக்கு, உள்ள இருக்கு.
பார்த்தாதான் தெரியும்.
உள்ள இருக்கு, இது உங்கள்ட்ட இல்ல.
கேளுடா.
இது என்ன ப்ரோ?
குஞ்சு, கோழி குஞ்சு.
மச்சான் சமகலை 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 சமகலை.
ஆனால் ஒன்று ரெண்டு வானவில கூட்டு வந்து உங்ககிட்ட இல்லாத ஒன்று எடுத்து காமிக்குன்னு சொல்லி எடுத்து காமிச்சு அதுக்கான பேரும் சொன்னா பார்த்தீங்களா, வேற லெவல்டா நீ. அப்படியே சாணி எடுத்து மூஞ்சில அடிச்ச மாதிரி அடிச்சிட்டான்.
நோட் பண்ணுங்கப்பா, நோட் பண்ணுங்கப்பா, பின்றாம்பா பின்றாப்பா.
ஏன் எதிர ரெண்டு பாப்பா கை வச்சா என்ன தப்பு?
முடிஞ்சா டச் பண்ணி பார், தொட்டு பார், கைய வச்சு பிச்சு பிச்சு எடுப்பா இந்த புல்லட்.
எந்திரிச்சு நிக்கவே வக்கீலையா அவனுக்கு 9 பொண்டாட்டி கேக்குதா?
அண்ணே தவளவாய் அண்ணே, டான்ஸு பாட்டு அந்த ரெண்டு பொண்ணுங்க கூட ஓகே. ஆனால் வீடியோவை ஃபோட்டோ போட்டு எடுத்து வச்சிருக்கேன் பாரு, பாதி வீடியோ கட் ஆகுது.
கோபத்துல குறுக்க இருக்க கம்பிய மறந்துட்டனே.
மக்களே எங்களுக்கு பாருங்க, எனக்கு பின்னாடி வண்டி வருது, எனக்கு பின்னாடி வண்டி வருது, ஏ வருது.
இல்ல அவரு அந்த மாதிரி அந்த பையன் நல்ல பையன் மேடம், சும்மா சொல்லக்கூடாது. கெஞ்ச அடிப்பான்.
எனக்கு ரோடு, எனக்கு ரோடு, அதான் வருது, அதுதான் பாருங்க.
ஜோக் ஜோக்
இல்ல.
இந்த காமெடிக்கு யாருமே சிரிக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு தான் சொல்லி தானே சிரிக்கிறான். தற்குறியா இருப்பான் போல.
ஆண்மை இல்லை என்றால் ஆஸ்பத்திரிக்கு போங்கடா பொட்டைங்களா.
போதும் போதும்.
இதுக்கு மேலே நான் காமிக்க விரும்பல. ஏன்னா இந்த சாங் வந்து ட்ரெண்டிங்கில் போயிட்டு இருக்கு. அதுவும் நல்லா இருக்குது, சாங்கு கேட்க செமையாக இருக்குது. ஆனால் என்னதான் புரியாது, மற்றபடி இந்த சாங்கு செமையாக இருக்கும். ஆனால் அமலா சாஜி ஆடி அந்த சாங்கையே கெடுத்து விட்ருவா.
அடியே வாடி சக்லாத்தி பாபா சக்லாத்தி, நைட்ல 100 நாள் பாக்குறியாடி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.